சார், வாழ்க்கையில் எது வெற்றி? நம்ம எல்லாருமே தப்பு தப்பாக நினச்சின்னுக்குறோம். நல்லா படிக்கணும், அமெரிக்கா போகணும், செட்டில் ஆகிடணும். இல்லை நல்லா படிக்கணும், பெரிய ஜாபில் இருக்கணும், வீடு வாங்கணும், செட்டில் ஆகிடணும். இல்லை நல்ல வேலையில் இருக்கணும், பொசிஷனில் இருக்கணும், செட்டில் ஆகிடணும். இதுதான் வாழ்க்கையோட வெற்றின்னு நினைக்கிறோம். ஒரு மனிதனுடைய உண்மையான வாழ்க்கையின் வெற்றி எது தெரியுமா? உங்களுடைய குழந்தைகள், நீங்கள் பெற்றெடுத்த குழந்தைகள் எங்க அப்பா அம்மா மாதிரி வரணும் சார்னு என்னைக்கு சொல்றாங்களோ அப்போதான் உங்களுடைய வாழ்க்கை வெற்றி அடைந்தது என்றார். அப்பா மேலேயே கேஸ் போடுறவன் இல்லை, எங்க அப்பா மாதிரி ஆகணும்னு எந்த குழந்தை நினைக்குதோ அந்த அப்பா வாழ்க்கையில ஜெயிச்சிட்டார். அப்ப அந்த வாழ்க்கை ஜெயிக்கிறதுக்கு என்ன வேணும்னா குடும்பம் ஜெயிக்க வேண்டும். அப்ப குடும்பம் ஜெயிக்கணும். குடும்பம்னா என்ன சார்? திருமணத்தில் தான் ஆரம்பிப்போம் இல்ல? சில பேர் லவ் பண்ண பொண்ணையே கல்யாணம் பண்ணிப்பான், அவன் விதி விடுங்க. இப்ப திருமணம்ன்றது, குடும்பத்துக்கு திருமணம்ன்றது எப்படி ஒரு காலத்துல எப்படி ஆச்சு? உறவுக்குள்ளேயே ஆச்சு. குழந்தை பிறக்கும் போதே சொல்லுவாங்க, இந்த குழந்தை என் பையனுக்கு கொடுன்னு, அப்படியே மெயின்டைன் பண்ணுவானுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மாறிச்சு. எப்படி? இந்த ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து ஒவ்வொரு வீட்லேயும் கொடுத்து, நம்ம கூட சொல்லுவோம்ல, கல்யாண புரோக்கர்னு அவர் என்ன பண்ணுவார் சார்? இருக்கிறதுலையே 5 ஜாதகம் கையில் வச்சுனுப்பான். அதை பற்றியே பெருமையாக பேசி பேசி எதையாவது ஒன்று நம்ம தலையில் கட்டி போயிடுவான். அது நான் அவங்க பேசுறதுக்கெல்லாம் அவங்க கிட்ட தான் சார் கற்றுக்கணும். பொண்ணு ரொம்ப அடக்கம் சார், பொண்ணு ரொம்ப அடக்கம்னுவான். எத்தனை வாரம் அடக்கமாக இருக்கும்னு சொல்ல மாட்டான். சிலது ஒரு வாரம் இருக்கும், சிலது 3 வாரம் இருக்கும். எல்லாம் அப்படிதான். வேதாத்திரி மகரிஷி சொல்றாரு, குடும்பம் அறிவுபூர்வமாக நடத்த வேண்டும், உணர்ச்சி பூர்வமாக நடத்தக்கூடாது. நம்ம நிறைய மிஸ் பண்றது என்ன தெரியுமா? அறிவை கீழே பண்ணிட்டு உணர்ச்சியை மேலே போகிறோம், அவ்வளோதான். உண்மையிலேயே அறிவை யூஸ் பண்ற ஹஸ்பண்ட் எல்லாருமே வெற்றி அடைவான். உணர்ச்சியை யூஸ் பண்ற எல்லா ஹஸ்பண்டும் தோல்வி அடைவான். வீணாக கலவரம் வீட்டில். டென்ஷன் ஆகக்கூடாது சார். அறிவை யூஸ் பண்ண எல்லாமே படிச்சிருக்கோம், விஷயம் தெரியும் சார். 2 மாதமாக இஎம்ஐ கட்டல சார், ஃபினான்ஷியலாக ரொம்ப கஷ்டம். ஒய்ஃபு கிட்ட அவள் கவலைப்பட போகிறாளேன்னு நம்ம சொல்லலை. ஆனால் அது தெரியாமல் இந்த வாட்டி என்ன ஊட்டிக்கு நீங்கள் கண்டிப்பாக கூட்டி போகிறீங்களா இல்லையானா அப்படியே ஏறும் பார்த்துக்கிறீங்களா? ஏறக்கூடாது. நம்ம எவ்வளோ நியூஸ் பேப்பர் படிக்கிறோம். ஆமாங்க, 3 மாதத்துக்கு முன்னால் பூனாவில் ஒரு பொண்ணு ஹஸ்பண்டுக்கிட்ட சொல்லிட்டு இருக்குது, தயவு செஞ்சு இந்த வாட்டியாவது பர்த்டேக்கு என்ன இது துபாய் கூட்டி போங்கன்னு. அவனை டென்ஷன் ஆகி என்ன பண்ணிக்கிறான், துட்டில் கொண்டு வேணுங்கிறான். மூக்குலேயே ஒரு பஞ்சு விட்டுக்குது சார். உண்மையிலேயே சார், அந்த ஹஸ்பண்ட் செத்துட்டான் சார், செத்துட்டான். அது படிச்சிருக்கோம், நமக்கு வருது.
ஊட்டின்னு கேட்குறான். அது பரவாயில்லைங்க. சென்னையில் வியாசர்பாடியில் நம்ம அரசாங்கம் அந்த தண்ணி இருந்ததுனால குடும்பத்துக்கு 6000 ரூபாய் கொடுத்தாங்க. ஒரு வீட்டு அம்மா போய் 6000 வாங்கி வந்துக்குது. அவங்க ஹஸ்பண்ட் அதில் ஷேர் கேட்டிருக்கான், கத்தியத்து குட்டிச்சு. இதெல்லாம் நியூஸ் பேப்பரில் வந்தது. இத்தனைக்கும் அந்த ஆள் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் யாராக இருந்தா அதெல்லாம் ஞாபகம் வருது. அதனால என்ன பண்ணோம், உணர்ச்சி பூர்வமாக இல்லை அறிவு பூர்வமாக இதெல்லாம் ஞாபகம் வச்சுன்னு நம்ம மூக்கிய ஞாபகம் வச்சுன்னு கண்டிப்பாக கூட்டி போகிறோமா சொல்லணும். இந்த அம்மா கூடவும் மனைவி கூடவும் வாழற ஹஸ்பண்டுங்களை வீட்டில் சண்டை அவங்க ரெண்டு பேரால தான் வரும். இல்லை எல்லா ஒய்ஃபும் சண்டையில் அந்த கேள்வி கேட்கணும் சார். எந்த குடும்பமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நான் முக்கியமா உங்கள் அம்மா முக்கியமா கேட்கும். உடனே நம்ம என்ன நினைப்போம், அம்மான்னு நினைப்போம். உணர்ச்சி, அறிவு. நீ அம்மான்னு சொல்லிட்டா உனக்கும் சோறு கிடைக்காது, அம்மாக்கும் சோறு கிடைக்காது. அதனால உஷாராக இருக்கணும். என்ன சொல்லணும், உங்களுக்கு நான் முக்கியமா உங்கள் அம்மா முக்கியமா? விடுமா கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லணும். அந்த கொஞ்ச நாள் யாருக்குன்னு சொல்லக்கூடாது. அங்கே தான் ட்விஸ்ட் இருக்கு சார். எப்பவுமே சார் உணர்ச்சி வசப்பட்ட ஃபெயிலியர் சார். வீட்டில் ஒய்ஃபுக்கு ஷாக் அடிக்குது சார். நம்ம ஒய்ஃபு சுவிட்ச் போர்டில் கை வைக்கிறா, ஷாக் அடிக்குது. உடனே போய் தொடுவீங்களா? உங்களுக்கு ஷாக் அடிக்கும். உணர்ச்சி வசப்படக்கூடாது. ஒரு விறகு கட்டை எடுத்து, அதான் ட்ரீட்மெண்ட்டு. விறகு கட்டை எடுத்து பட்டுன்னு போடணும். அப்போ தான் ஷாக்லேருந்து வெளில வரும். அடிச்ச மாதிரியும் ஆச்சு, காப்பாற்றின மாதிரியும் ஆச்சு. அறிவை யூஸ் பண்ண வேணாம் வாங்க. அறிவை எதுக்கு இருக்கு? அறிவை யூஸ் பண்ண வேணும். எதுவாக இருந்தாலும் சரி சார், குடும்பத்தில் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. வாழ்க்கை அந்த மாதிரி தான், குடும்பம் அந்த மாதிரி தான். 40 ஆம்பளைங்க ஒரே அறையில் 10 வருஷம் ஒத்துமையாக இருக்கான். ஆனால் 2 லேடிஸ் அவ்வளோ பெரிய வீடு, ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் அந்த அந்த கல்யாணம் ஆன முதல் வாரம் இருக்குது தெரியுங்களா, அதை நினச்சி நினச்சி பார்ப்பேன். அவ்வளோ ஒத்துமையாக இருக்கும். அத்தை இனிமேல் நான் உங்களை அம்மான்னு கூப்பிடவா? அம்மா நீ என் பெரிய பொண்ணுமா, எல்லாம் ஒரே வாரம் தான். அப்புறம் அத்தையாவது சொத்தையாவது. எங்கள் அம்மா சார் கல்யாணம் ஆகி 6 மாதத்தில் என்கிட்ட சொல்கிறாங்க, ஏண்டா நீ கூட மாறிட்ட, அவள் எது சொன்னாலும் பூம் பூம் மாதிரி தலையாட்டுறா. இல்லைம்மா மனைவி சொல்லே மந்திரம்னு படிச்சிருக்கேன்னு, அது உங்கள் அப்பாவுக்கு சொன்னது உனக்கு இல்லைன்னாங்க.
ஒன்றும் பண்ண முடியாது சார். உண்மையிலேயே சார், படிக்கிற பசங்களுக்கு வருஷத்தில் ஒரு நாள் எக்ஸாம் சார், இல்லை ஒரே நாள், கடைசியில் வருஷத்தில் கடைசியில் எக்ஸாம். சிஓக்கு தெரியும், அவங்களுக்கு சிலபஸ் இருக்கும் இல்லை. சிலபஸை விட்டுட்டு கேள்வி வந்தால் அந்த கேள்வியை மட்டும் எழுதினாலே மதிப்பெண் உண்டுன்னு கேள்விப்பட்டிருக்கேன் நான். அவ்வளோ பாதுகாப்பு. ஆனால் வாழ்க்கையில் ஆம்பளைங்களுக்கு டெய்லி எக்ஸாம், சிலபஸ் கிடையாது, சாய்ஸும் கிடையாது, செத்தம் சார். 7 மணிக்கு ஆஃபீஸுக்கு கிளம்புறான், ஒய்ஃப் வந்து கேட்குது, எவ்வளோ நாளாக உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பாவும் நம்ம வீட்டிலே இருப்பாங்க, உங்கள் தங்கச்சி வீட்டுக்கு கொஞ்சம் அனுப்புங்கன்னு. அவள் என்ன கேட்க வந்தா, எவ்வளோ நாளாக உங்கள் அப்பா அம்மா இருப்பாங்கன்னு கேட்க வந்தா. நான் பெரிய சண்டை ஆகிட போகுதுன்னு உங்கள் தங்கச்சி வீடுன்னு சொல்லிட்டான். சாயங்காலம் வந்தால் அம்மா வந்து ஹாலு எஸ்வர் லட்சுமி மாதிரி இடுப்பில் கை வச்சுன்னு உன் பொண்டாட்டியை கொஞ்சம் அடக்கி வைன்னு முடியுமா? நான் எங்கள் அப்பாவாலே முடியலன்னா ஈஸ்வரில் உட்காந்துக்கிறார் அவர் பையன். ஆமாங்க, அவங்களாம் லேடிஸ் சில வாட்டி ரொம்ப ஃப்ராங்காக பேசுவாங்க சார், இந்த ஒளிவு மறைவே கிடையாது. இப்போ சொல்கிறேங்க, உங்கள் சின்ன தங்கச்சி எனக்கு பிடிக்கவே இல்லைங்க, மூஞ்சி எதிர்க்க சொல்கிறான் சார். நம்ம என்னைக்காவது ஒய்ஃபு கிட்ட சொல்லியிருக்குமா உன் சின்ன தங்கச்சியை பிடிக்கலன்னு? நியாயம் வேணாம் சார், ஒரு நியாயம் வேணும்ல. அவங்க அப்படி தான் இருப்பாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. எது உண்மையிலேயே நல்ல குடும்பம் தெரியுமா சார்? ஒரு அம்மா காஃபி, அந்த ஆள் பேப்பர் பிரச்சனை இருக்கான், காஃபி எடுத்துன்னு வந்து வைக்குது, வச்சுட்டு அது சமையல் ரூம் போகுது. இவன் பேப்பர் படிக்கிறதுல இன்ட்ரெஸ்டாக இருந்தான். அவன் பொண்ணு ஒரு 10 வயசு, கிடுகிடுகிடுன்னு வந்து அந்த சென்டர் டேபிள் எட்டு வச்சு காஃபி கொட்டிடுச்சு. இது சீனு. காஃபி கொட்டின உடனே அந்த பொண்ணு பயந்துடுச்சு, டாடி சாரி டாடி சாரி டாடின்னு. அப்பா பேப்பரை முடிச்சுட்டுமா காஃபி போட்டோம்மா, அடிபட்டுதா பாரு முட்டியில், சென்டர் டேபிள் இடிச்சினே முட்டியில் அடிபட்டுதுன்னு அம்மா வரா, என்னங்க குழந்தை அடிபட்டுடுச்சு காஃபி கொட்டுடுச்சு. அம்மா சொல்கிறா, எல்லாம் என் தப்புங்க, நான் காஃபி வச்சுட்டு குடிக்கிற வரையும் இருந்துட்டு போயிருக்கணும். இது குடும்பம். இந்த பொண்ணு இடித்த உடனே எனக்குன்னு வந்து சேர்ச்சியே குரங்கு அப்படின்னு இவன் திட்டினா அந்த பொண்ணு சொல்லும், உன் பொண்ணு தானே நான் குரங்கு தான். இவ வருவா, உனக்கு அறிவு இருக்கா, எனக்கு அறிவு இருக்கா? சார் உண்மையிலேயே ஒரு ஒரு முகமது நபிகள் சொல்கிறார் அழகா, கணவனும் மனைவியும் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? நண்பர்களாக இருக்க வேண்டும். எப்படி? உன் இடது கையை சுத்தம் செய்வதற்கு வலது கையிலிருந்து தண்ணீர் எடுப்பது போலவும், வலது கையை சுத்தம் செய்வதற்கு இடது கையிலே இருந்து தண்ணீர் போலவும், இரண்டு கையிலும் எடுத்து முகத்தை துடைத்து, அந்த மாதிரி நட்பாக இருக்கணும். உண்மையிலேயே அப்படி தான் இருக்கணும். நம்ம 1000 சொல்கிறோம் சார், அப்ராடில் குடும்ப நிலைகள்லாம் சரியில்லை, இந்தியா தான், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அங்கே இருக்கிறவங்களும் எந்த குடும்பத்தில் கணவனும் மனைவியும் நண்பர்களாக இருக்கிறார்களோ அந்த குடும்பம் கண்டிப்பாக வெற்றி அடையும்.
நீ பெருசு நான் பெருசு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் நான் பார்த்துருக்கேன் சார், அமெரிக்காவுக்கு போய் தங்கியிருக்கேன் நிறைய வாட்டி, அண்ணனுக்கும் தெரியும். அங்கெல்லாம் பாத்திரம் தேய்க்கிறது எல்லாம் ஹஸ்பண்டுக்கு தான். சிரிச்சின்னே தேய்க்கிறானுங்க சார். உண்மை சரி, தேய்ச்சிக்கினே ஒய்ஃப் கிட்ட சொல்கிறான், எனிமோர் வெசல் டார்லிங் அப்படின்னா. அது ரெண்டு குண்டா எடுத்து போடுது, அதையும் சேர்த்து தொலைகிறான். ஆனால் ஒன்றுங்க, அவ்வளோ பண்ண பிறகு அந்த பொண்ணு சொல்லுது, thanks darling, I love you. நண்பர்கள். அதே மாதிரி ஹாலில் வந்து அவனுக்கு அந்த பொண்ணு ஹெல்ப் பண்ணுது, thanks darling, I love you. நண்பர்கள். ஒரு நல்ல விஷயம். நான் கூடங்க அமெரிக்காவிலேருந்து வந்த உடனே நண்பர்களாக இருப்போம், நம்மளும் வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம்னு நினச்சி என் ஒய்ஃபு கிட்ட அடுத்த நாள் காஃபி கேட்டேன், ஏற்றுன்னு வந்து கொடுத்தா, thanks darling, I love யூன்னு முடிஞ்சு போச்சு. அவள் சோஃபாவில் உட்காந்து ஓன்னு அழுகுறான் அவள். ஏன்னா 20 வருஷம் நான் சொன்னதே இல்லை, இவன் திடீர்னு சொல்கிறானேன்ற பயத்தில் அழுகுறான். அதுவும் இல்லாமல் I love யூன்னு அவளை சொன்னதை அவள் நம்பலை. அவள் என்ன நினச்சின்னு அழுகுறா, நான் வேற யாருக்கோ சொல்கிறதுக்கு இவகிட்ட சொல்லி ட்ரையல் பார்க்குறேன்னு நினச்சின்னு அழுகுறான். சார், எந்த குடும்பத்தில் கணவனும் மனைவியும் நண்பர்களாக இருக்கிறார்களோ அந்த குடும்பம் வெற்றி பெறும். எந்த குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கிறதோ அந்த குடும்பம் வெற்றி பெறும். ஒரு வியாபாரி அவனுக்கு இருக்கிற ஒரே தெய்வம் மகாலட்சுமியை தவிர வேறு எதையும் கும்பிட மாட்டான். மகாலட்சுமியை கும்பிட்டு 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 நிறைய பணம் சேர்த்துட்டான். திடீர்னு கனவுல மகாலட்சுமி வந்து, சாரி, இனிமேல் நான் உன் கூட இருக்க மாட்டேன், உன் ஜாதகப்படி நான் வெளில போயிடணும், உனக்கு பிரச்சனை, பண பிரச்சனை வரும் அப்படின்ன உடனே உனக்கு வேற ஏதாவது இருந்தால் கேளு. இவன் கனவுலேயே மகாலட்சுமி கிட்ட ஒரு கேள்வி கேட்டான், ஒன்றும் வேணாமா, பணம் இருக்கிற பணத்தை வச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ணிவிடுவேன், ஒன்றே ஒன்று, என் குடும்பம் என்றைக்கும் ஒத்துமையாக இருக்கணும், சண்டை வரக்கூடாது, அது போதும்னா. மகாலட்சுமி சிரிச்சாலாம், நீ புத்திசாலிடா, என்னை போக விடாமல் தடுத்துட்ட, எந்த குடும்பம் ஒற்றுமையாக இருக்கிறதோ அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக நான் இருப்பேன், உன் குடும்பம்னா. இதை சொல்லியாவது நம்ம ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணோம். எல்லாமே சரி. சரி, ஒருவர் மீது ஒருவருக்கு மரியாதை கொடுக்கணும். நிறைய பேர் இப்போ அப்படி இல்லை. ஏதாவது சொன்னால் கூட சொல்லணும், வீட்டில் கேட்டு சொல்கிறேன்னு. இது ஒய்ஃபுங்களுக்கு தான், நான் சொல்லிக்கிறேன் அதான் சொல்லக்கூடாது, கேட்டு சொல்கிறேன்னு சொல்லணும். சார், ஒன்றே ஒன்று, குடும்பம் குவைட்டாக போகணுமா, நேராக ஒழுங்காக சீராக மகிழ்ச்சியாக. ஒன்றே ஒன்று, ஒருத்தர் சப்ஜெக்டில் இன்னொருத்தர் தலையிடக்கூடாது.
ஒருத்தர் சப்ஜெக்டில் இன்னொருத்தர் தலையிடக்கூடாது. உண்மையிலேயே ஆணும் பெண்ணும் சமம், எல்லாம் உண்டு, சமம்தான். சிலதெல்லாம் பெண்கள் செஞ்சால் அழகு, சிலதெல்லாம் ஆண்கள் செஞ்சால் அழகு. இல்லை, இப்போ பரதநாட்டியம் இருக்குது சார், பெண்கள் ஆடுறாங்க, பார்க்கவே அழகாக இருக்கும், லட்சுமிகரமாக இருக்கும். அந்த ட்ரெஸ்ஸு, ஜுவல்லு, கையில் மெகந்தி, பெரிய பின்னல், இல்லைனாலும் எக்ஸ்ட்ரா பின்னல், நகைகள், கண்ணு ட்ரிம் பண்ணி இப்படி பண்ணி இப்படி இப்படின்னா பார்க்க கலையாக இருக்கும், லட்சுமி கடாட்சமாக. சில ஆண்கள் பரதநாட்டியம் ஆடுவான் பார்த்துக்கிறீங்களா, பரிதாபமாக இருக்கும். ஏண்டாப்பா? ஏன்னா ஷர்ட்டு இல்லை சார், ஷர்ட்டு கைட்டு போட்டு நகை மட்டும் போட்டுப்பாங்க. இங்கே வங்கி கிங்கி போட்டு அவனும் மெகந்தி வச்சுக்கின்னு மீசையெல்லாம் எடுத்துட்டு புருவத்தை புழிச்சி அவனும் இப்படி இப்படின்னு வச்சுக்கிற பாவமே பயமாக இருக்கும். ஆணும் பெண்ணும் சமம், ஆனால் பரதநாட்டியம் பெண்களுக்கு அழகு, ஆண்களுக்கு பாவம். அதே மாதிரி இப்போ தவில் இருக்குது வச்சுங்க, அது ஆண்களுக்கு தான் கம்பீரம். சத்துக்கிட்டு இல்லாமல் வெறும் வேட்டி கட்டின்னு கையில் மோதிரம் போட்டு டிட்டுட்டா பார்க்கவே கம்பீரமாக இருக்கும். இப்போலாம் சில பெண்கள் தவில் வாசிக்கிறாங்க, பார்க்கும்போது பயமாக இருக்குது. இந்த அம்மா தவிலியே இந்த கிழி கிழிக்குது, அவங்க ஹஸ்பண்டு பாவம்னு. அதுக்கு ஒருத்தன் சொல்கிறான், அவரும் மேடையிலே சிங் சிங் பொண்ணுங்கிறார் சார். அவர் எல்லாமே ஒருத்தர் சப்ஜெக்டில் இன்னொருத்தர் போடக்கூடாது சார், அதான் உண்மை. இந்த சில ஆண்கள் புடவை கடைக்கு போயிட்டு எல்லாம் அது அவங்களோட டிபார்ட்மெண்ட். நான் என் ஒய்ஃபு கூட புடவை கடைக்கு போனால் சைலண்ட்டாக நிற்பேன், அவங்க பேசிப்பாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு அவங்களோட டிபார்ட்மெண்ட், நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது. அவங்க தான் கலை நுணர்ச்சியோடு பார்ப்பாங்க, நம்ம விலைப்பட்டியல் மட்டும்தான் பார்ப்போம். நமக்கு அதெல்லாம் தெரியாது, உண்மையிலே தெரியாது. என்ன ஒன்று, அன்றைக்கி போய் நின்றுருந்தேன், என் ஒய்ஃபு நிறைய புடவை பார்த்துட்டு இருந்தாங்க. திடீர்னு அந்த புடவை எடுத்து காமிக்கிற தம்பி நான் பண்ணிட்டாரு, மேடம் உங்களுக்கு ராமர் ப்ளூ தத்தா அப்படின்னாரு. எனக்கு ஷாக் அடித்தா மாதிரி இருந்தது. ஏன்னா ராமர் ப்ளூ இல்லைங்க, ராமர் கருப்பு. ராமன் கருப்பு, கிருஷ்ணன் கருப்பு, திரௌபதி கருப்பு, உலக அழகிய கிளியோபாட்ரா முதற்கொண்டு கருப்பு தான். ஏன்னா கருப்பு தான் உண்மையிலேயே அழகு, கருப்பு. இவன் ராமர், நம்ம என்ன பண்ணிட்டோம் சார், என்டிஆர் கிருஷ்ணனா நடிக்க வச்சு ப்ளூ பெயிண்ட் அடிச்சதுனால ராமர் ப்ளூன்னே ஆகிட்டோம், ராமர் கருப்பு. இவன் என் ஒய்ஃபு கிட்ட சொல்கிறாப்புல ராமர் ப்ளூ காட்டுமான்னு. எனக்கு நான் கொஞ்சம் தமிழ் படித்தோமா, உடனே சும்மா வாய் சும்மா இருக்காதா தம்பி, பிக்குன்னா வில்லு, அதை போய் ராமர் ப்ளூ சொல்லாத. ஏன் சார் ராமர் ப்ளூ இல்லை உனக்கு தெரியுமா? நான் உங்களுக்கு தெரியுமா? நான் படிச்சிருக்கேன். என்ன இப்போ அதுக்கு அப்படின்னா நான் உடனே ராமாயணத்தில் வையோன் வெளி தன்மை எனக்கு அவன் சொன்னான், நிறுத்து சார், எனக்குன்னா சம்பளம் கம்பரா தராரு, ஓனர் தராரு, அவர் என்ன பேர் சொல்கிறாரோ அதுதான் சொல்லுவேன், அவ்வளோதான். அதனால் அவங்க சப்ஜெக்டில் நம்ம போகக்கூடாது. நமக்கு ஒரு சப்ஜெக்ட் தெரிஞ்சுன்னா அவங்களும் சும்மா இருக்கணும். யார்? மனைவிமார்கள். சார் உரிமை தொகை 1000 ரூபாய் உண்டுன்னு சொன்னாங்களா? யார் யாருக்கு இல்லைன்னு சொன்னாங்களா? நான் படித்த உடனே தெரிஞ்சு போச்சு நம்மளுக்கு இல்லைன்னு. சொந்த வீடு 2 இருக்குது, கார் இருக்குது, அவங்க சொல்கிற எதுலேயுமே நம்ம வரமாட்டோம். என் ஒய்ஃபு சொல்கிறா வரும், எல்லாருக்கும் வருது. நான் சொன்னேன், நமக்கு தெரிஞ்ச சப்ஜெக்ட்டு. அவங்க என்ன, அவங்க தலைப்பு மட்டும் பார்க்குறாங்க, மகளிருக்கு 1000, ஆனால் எனக்கு இருக்குதுன்னு நினச்சின்னு இது உள்ளே போய் படிக்கிறது இல்லை. நிறைய பெண்கள் நியூஸ் பேப்பரே படிக்கிறது இல்லை. என்னன்னா திருப்பி சொல்கிற, இவ என்ன சொல்கிறாங்க, பக்கத்து வீட்டு ஆண்டாளக்கா ஹஸ்பண்ட் சொன்னார் எனக்கு உண்டுன்னு. அதாவது இந்த ஒய்ஃபுங்கிட்ட என்ன பிரச்சனைனா, நம்ம பேச்சை தவிர இந்தியாவில் யார் பேசுகிறாலும் நம்ப வைப்பல. அவர் பக்கத்து வீட்டில் இருக்கிற ஆண்டாளுன்றது வாடகை வீட்டில் இருக்குது. அவங்க ஹஸ்பண்டு பிளம்பரு, அவரு சொல்லியிருக்காரு. சொல்கிறவர் ஏதோ மகிழ்ச்சிக்காக உங்களுக்கும் வரோம்னு சொல்லிட்டு போயிட்டார். சார் வலுக்கட்டாயமாக தர தரன்னு கையை பிடிச்சின்னு பேங்க் எடுத்து போயாச்சு. இதில் வேறு கவர்மெண்ட்டு தனியாக அக்கௌண்ட் இருக்கணும், ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் ஒத்துக்க மாட்டாங்கம்மா. ஏன்னா அந்த 1000 நம்ம பிடிங்குவோமா. அக்கௌண்ட் ஆரம்பித்தேன் சார், இவங்க நம்பினாங்க, வேறு வழி இல்லை. நம்பி அக்கௌண்ட் ஆரம்பித்து முதல் மாதம் எல்லாருக்கும் வந்தது, என் ஒய்ஃபுக்கு வரல. என்னங்க வரலன்ச்சு, எஸ்எம்எஸ் வரும்னு. திடீர்னு காலையில் எஸ்எம்எஸ்ங்க இருந்துச்சு. பார்த்தா அந்த பிரான்ச்சு வேறு பில்டிங்க்கு மாறின மெசேஜ், 1000 வரல. அதாவது ஒருத்தர் சப்ஜெக்டில் இன்னொருத்தர் போகக்கூடாது, அவ்வளோதான் ரொம்ப முக்கியம்.